உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே 169 நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். எதில் ஜாக்கிரதை? dhanusu rasi நீங்கள் எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? போலிகளை நம்பாதிருக்க வேண்டும். உழைப்பின் விழிப்புணர்வை அறிந்திருக்கல் வேண்டும். பிரத்தியாரை நம்புவதை தவிர்த்தல் வேண்டும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று ஒரு முடிவை எடுப்பதை தவிர்த்தல் வேண்டும். இதெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயங்கள். அதே நேரத்தில் கணக்கு வழக்குகளை எழுதி பழக வேண்டும். டைரி வைத்தியம்லாம் சொல்லியிருப்பனே, இந்த நியூ இயர்க்கெல்லாம் வருங்கால சந்ததிகளே, மாணவ மணிகளே, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எது செஞ்சாலும் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே பூர்வ கர்மத்தில் முற்பிறவியில் நாம் செய்யக்கூடிய சில அசாதாரணமான ஒரு விஷயங்கள், நஷ்டங்கள், இதையெல்லாம் நீங்கள் மனதை தேற்றிக் கொள்வதை தவிர்க்க வேண்டும். இனிமேலாவது கடந்த 7.5 ஆண்டுகளிலே நீங்கள் பட்ட விஷயங்கள், அனுபவங்கள் அனைத்தையும் சீர்தூக்கி பார்த்து அது எந்த இடத்தில் தவறுகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் அதை ஆய்வு செய்து அதற்கு தக்கவாறு இனி வரும் காலத்திலே சரி செய்ய முயல வேண்டும். புரியுதுங்களா? எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நீங்க திருடலை, பொய் சொல்லலை, ஏமாத்தலை. ஆனால் ஏமாந்து போறது, திருடு கொடுக்கறதும் பொய்யராக ஆக்கப்படுவதும் இந்த காலத்தின் கட்டாயத்திலே கலியுகத்திலே மிகவும் நல்ல மனிதர்கள் அவர்கள் தர்ம தேவதையினுடைய 3 கால்கள் உடைக்கப்பட்டு ஒற்றை காலில் நிற்பது போன்று சில தனுசு ராசிக்காரர்களுக்கு தான் செய்யாத தவறுகளுக்கு தண்டனை அனுபவிக்கும் பொழுது இனி வருங்காலத்திலே அந்த தவறுகளுக்கு உண்டான வழிமுறைகளை எதையும் பின்பற்றாதீர்கள். யாருடைய ஆசை வார்த்தைகளுக்கு நம்பாதிருத்தல் வேண்டும். dhanusu rasi நேயர்கள் அவர்கள் தன் மனதிற்கு பட்ட நல்ல விஷயங்களை நல்லவர்களுடைய தொடர்புடன் அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும். கூடா நட்பு கேடாய் முடியும். எனவே எதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு முதலீடுகளையும் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாமல் அனாவசியமாக நாம் எல்லாரும் பணம் கேட்கிறாங்களே என்று கொடுத்து ஏமாறுதல் கூடாது. எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? நம் உழைப்பில்.
அதே மாதிரி சுறுசுறுப்பில் அசால்ட்டுத்தனத்தை கைவிட்டு அலட்சியத்தை விடுத்து கண்ணும் கருத்துமாக சுறுசுறுப்பாக செயல்பட்டுவீர்களேயானால் கடந்த 7.5 ஆண்டுகளில் நடந்த சம்பவங்களை மனதிற்கொண்டு இனி வரும் காலத்தில் அதுபோன்ற சம்பவங்களுக்கு இடம் கொடுக்காமல் ஒவ்வொரு முடிவுகளையும் எடுத்தல் வேண்டும். எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? ஷேர் மார்க்கெட் அது மாதிரியான ஒன்றை ஆறை நூறாக்கலாம் என்று நீங்களாகவே ட்ரேடிங் பண்ணுவதை தவிர்த்தல் வேண்டும். அடுத்தவர்களுக்கு மட்டும்தான் நீங்கள் ஆசான், உங்களுக்கு அல்ல. ஆசிரியர் எல்லாருக்கும் கிளாஸ் எடுக்கலாம், ஷேர் மார்க்கெட் எப்படி செய்யலாம், எப்படி வருமானம் ஈட்டலாம்னு சொல்லிக் கொடுக்கலாம். அதில் நீங்கள் ஈட்டுவதை என் அனுபவத்தில் நான் பார்த்த தனுசு ராசிக்காரர்கள் யாராவது ஒரு சிலர் அதில் சம்பாதிச்சிருப்பாங்க. அவங்க கீழே கமெண்ட்ஸில் போடலாம், எனக்கு அதுதான் சார் இப்போ 500 கோடி ரூபா கொடுத்தது, 100 கோடி ரூபா கொடுத்ததுன்னு சொல்லலாம். நம்ம பாதிக்கப்பட்டவங்களை பற்றி எப்போதும் பேசி கொண்டிருக்கிறோம். எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? யாரிடம் எந்த பொருளை கொடுத்தாலும் ஆத்தில் போட்டாலும் அளந்து போடுதல் வேண்டும். பொருள்களை யாரும் நம்பி கொடுக்கல் கூடாது, ஈஸியாக உங்களை ஏமாற்றி விடுவார்கள். எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? பெரிய முதலீடுகளை தன்னுடைய தகுதிக்கு மீறிய அளவில் வீடாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும் இறங்குவதை தவிர்த்து உங்களுடைய ஜாதகத்தை மிக தெளிவாக பார்த்து அதனுடைய அடிப்படையில் செயல்படுவீர்களேயானால் வெற்றி நிச்சயம். இன்றைய கேள்வி பதில் நிகழ்ச்சியில என்னெல்லாம் 169 இன்றைய படப்பிடிப்பு நாள் 19ஆம் தேதி 3வது மாதம் 2024. டைரக்டாக 10 மினிட்ஸ் 8 மினிட்ஸ்க்கு முன்னாடி யார் கேட்டாங்களோ அவங்களிருந்து ஆரம்பிப்போம். சுசீலா ராஜேந்திரன் அவர்கள், ஐயா என் மகள் தேவதர்ஷினி பிறந்த நாள் 30/8/1999, பிறந்த நேரம் மாலை 4:30, லக்கணம் மகரம், ராசி மீனம், திருமணம் எப்பொழுது அமையும்? நீங்கள் ஏற்கனவே கேட்டிருக்கீங்களா என்னன்னு தெரியல, நான் உங்களுக்கு சொன்ன ஞாபகம் இருக்கு. சரி, திருமணம் எப்போது? டேட்டா பர்த்து டைம் கரெக்டாக கொடுத்துட்டாங்க, ஆனா பெண்ணான்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. 30ஆம் தேதி 8வது மாதம் 1999. ஒரு நேரம் ஒரு தடவை நீங்கள் டேட்டா பர்த்து கொடுத்து கேள்வி கேட்டிங்கன்னா அப்படியே விட்டுருங்க, திரும்ப திரும்ப, ஏன்னா என்னுடைய நேரத்தை அது வீணடிக்கும். 16:30.
மீனம் மகர லக்கணம், 7இல் ராகு பிளஸ் சுக்கிரன், 7 குடன் 3இல். உங்களுக்கு ஏற்கனவே நான் பதில் சொல்லியிருக்கேன். 168வது பகுதியை சென்று பார்க்கவும். திருமணம் எப்போது 168லேயே உங்களுக்கு பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. சுசிலா அவர்களே வாழ்த்துக்கள். ஜனகராஜ் சிதம்பரம், அரசு உத்தியோகம் கிடைக்குமா? ரைட், அரசு வேலை உண்டா? அதாவது என்னுடைய அனுபவத்துல சூரியனுடைய பங்கீடு 10ஆம் பாவகத்துல நிறைய என்கிட்ட அரசு உத்தியோகத்துல உள்ளவங்க ஜாதக அந்த இதெல்லாம் இருக்கு, டேட்டாஸ்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். அதெல்லாம் ஒரு புஸ்தகமாக கூட போடலாம் வருங்காலத்துல, நேரம் இருக்கிறது இல்லை. 23/10 சிதம்பரம். கேள்வி பதில் நிகழ்ச்சியில் ஒரே ஒரு முறை கேள்வி பதில் விட்டு விட்டு அமைதியா இருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பதில் வரும். அரசு உத்தியோகத்துக்கு சூரியன் சொன்ன இல்லையா, இந்த லக்கணத்துக்கு 10 குடையவன் 4இல், 10ஆம் இடத்துக்கு 4இல், 10ம் 4ம் பரிவர்த்தனை யோகம், சூரியன் சனி சேர்க்கை, ராகு திசை போயிட்டு இருக்கு. ராகு லக்கணத்திலேயே அரசு வேலைக்கு அந்த சூரியன் சனி சேர்க்கை என்பது அந்த காம்பினேஷன் அவ்வளவு சிறப்பு கிடையாது. அதனால அரசு உத்தியோகத்தை விட நீங்க பிரைவேட்டா ட்ரை பண்றது நல்லது. ஜாதக ரீதியாக கிரக நிலைகள் என் அனுபவத்தில் உங்களுக்கு அது சாதகமாக இல்லை. உங்களுடைய தனித்தன்மையுடன் கூடிய உங்களுடைய முயற்சி திருவினையாக்கட்டும். இதே இந்த வேலையில் தான் நான் இருப்பேன், இந்த வேலையில் என்னால் ஜெயிக்க முடியும், இந்த வேலைக்கு நான் போயிடுவேங்கிற முழு கான்ஃபிடென்டோட செயல்படணும். ஜாதக ரீதியாக என்னுடைய அனுபவத்தில் வாய்ப்புகள் குறைவு. 9ஆம் பாவக ரகசியங்கள், அதை சீக்ரெட் ஆஃப் தேர்ட் ஹவுஸ்ன்னு இருக்கு, அதை மாற்றணும். 9ஆம் பாவக ரகசியங்கள். ரைட். ஐயா, சித்திரை அப்பன் தெருவில் பழமொழி பொய்யா மெய்யா? சுந்தர்ராஜ் பொய், 100% பொய். சித்திரையில் அப்பன் தெருவினிலே என்ன லாஜிக் அதுல இருக்கு? சித்திரை மாதத்தை எடுத்துக்கிறதா, சித்திரை நட்சத்திரமா? நான் சித்திரையில் பிறந்தவன், சித்திரையில் பிறந்தவன் பிறந்தால் முத்திரை பதிப்பான்னு எடுத்துக்கங்களேன். சித்திரை மாதம் என்பது ஹீட்டான மாதம், சூடு. குழந்தைகள் அந்த காலத்தில் பிறந்தால் அது பல்வேறு விதமான நோய்களுக்கு ஆளாக்கப்படும். அதனால சித்திரையில் அப்பன் தெருவினிலைங்கிறெல்லாம் கிடையாது, அது வீண் பழமொழி தான். சித்திரையில் அப்பன். பழமொழிகள் நிறைய அந்த காலத்தில் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒரு அஸ்ட்ராலஜி படிக்கும்போது அந்த யூனிவர்சிட்டியில் அந்த பழமொழிகள்லாம் உண்மையாங்கிறதுலாம் வந்தது. அந்த பழமொழிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பரணியில் பிறந்தால் தரணி ஆழ்வான், எதுகை மோனையாக இருந்தது. ஆண் மூலம் அரசாலும் கன்னி மூலம் நிர்மலம், அது எல்லாமே பழமொழியில தான் இருக்க ஒழிய நிரூபிக்கப்படவில்லை. 157 ஜோதிட கேள்வி பதில் நிகழ்ச்சியை பார்த்துட்டு கண்ணன், வணக்கம் sir. Kannan, place of birth Port Blair, Andaman, please help, what I do I don't know. இது மாதிரி கேள்விகள் கேட்டிங்கன்னா நான் என்ன பண்ணுறது, எனக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னாக்கா ஜாதகத்தில் இலக்கு இல்லாத பயணம் வெற்றி பெறுமா? ஏன் அந்த கேள்வி கண்ணனுக்கு வந்துச்சு? What I do I don't know. பார்க்கலாம். கேள்விகளில் இது ஒரு அவருடைய எதிர்பார்ப்பு. 27/3/1984. ஒரு மனிதன் நான் என்ன பண்ணுறது, எனக்கு எதுவுமே தெரியல, அல்லது எனக்கு எதிர்காலம்னா எப்படி இருக்கும், அல்லது என்னால் ஒன்றுமே முடியல அப்படின்னு சொல்கிறாருன்னா அவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதியோ ராசியாதிபதியோ ரெட்ரோகிரேட் ஆகாமல் இருக்கணும். அதே மாதிரி ஐந்தாம் பாவகம் ஒன்பதாம் பாவாதிபதி ஒன்னாம் 1, 5, 9 கெட்டிருக்கணும். இவருக்கு நான் சொன்ன லாஜிக்கெல்லாம் ஒத்து வருதான்னு பார்ப்போம். போர்ட் பிளேயர், அந்தமான். ஆக இவருடைய ஜாதக அடிப்படையில் லக்னாதிபதி 8ஆம் இடத்தில் இருக்கிறது. ஒன்னாம் பாவாதிபதி 8இல் இருந்தால் தேவையில்லாத மன உளைச்சல், முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை. ஆனால் இவருக்கு ஐந்தாம் பாவாதிபதி நல்லா இருக்கு. சூரியன் இப்போ அவருக்கு கேள்வி கேட்கும்போது நான் என்ன செய்யணும், எனக்கு ஒன்றும் புரியலன்னு கேட்டார்னா லக்னாதிபதி கெட்டு போச்சு. அந்த புத்தி ஓடுது பாருங்க, சூரிய புத்தி. இதுதான் லாஜிக். 13/9/2023 1/7/2024 வரைக்கும் லக்னாதிபதி 8ஆம் இடத்தில் போய் நின்று அதனுடைய திசாபுத்திகள் நடக்கும் காலம் ஜாதகருடைய இலக்கற்ற பயணம். இலக்கு அப்படிங்கிறது அவருடைய ஜாதகத்துல சரியானபடி இல்லை. புரியுதுங்களா? அதனால எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. What I do I don't know, எனக்கு ஒன்றும் புரியல. 7வது மாதம் கழித்து ஒரு அப்பாயின்மெண்ட் எடுங்க.
1/7/2024க்கு அப்புறம் குரு திசையில் சந்திர புத்தி வரும். சந்திரன் வரும்பொழுது அப்போ கால் பண்ணுங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் எடுங்க, உங்க நல்ல வழிகாட்டுறேன். சரிங்களா கண்ணன்? தனுசு லக்கணம் வெசல்ஸ் கடக ராசி எப்படி இருக்குங்கிற ஒரு வீடியோ பார்த்துட்டு மகேஷ் ஐயப்பா தனுசு லக்கணம் மிதுன ராசி பெங்களூர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இது கேள்விகள் போடுங்க சாமி. உங்கள் லக்கணம் தனுசு லக்கணத்துக்கு 8இல் சந்திரன் பதிவு நோக்கம் அதான். லக்கணம் என்பது நம்மளுடைய சிந்தனை, அதை செயலாக்கம் பண்ணுறது ராசி 8ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. டிஃபிகல்ட் அண்ட் டிஃபரண்ட் செயல்பாடுகள் இருக்கும். உங்களுக்கு நல்லா இருக்கு. லக்கணத்துக்கு நேர் 7ல் 180 டிகிரியில் கேந்திரஸ்தானத்தில் கரெக்டாக சந்திரன் இருக்கிறது நல்ல விஷயம். சரிங்களா? அதனால தான் அதுக்கெல்லாம் வீடியோ போடல. தனுசு லக்கணமும் மிதுன ராசியும், தனுசு லக்கணமும் மீன ராசியும். இப்போ எனக்கெல்லாம் வீடியோ போட்டு என்ன செய்யுது? மீன ராசி தனுசு லக்கணம் எங்கே வந்து ஒரு மாதிரி கிரிட்டிக்கலாக இருக்கோ அதுக்கெல்லாம் வீடியோ போட்டு உங்களை சரி செய்கிறதுக்கு, உங்களை த்ரோ பண்ணுறதுக்கு நான் என்னுடைய ஒவ்வொரு ஆய்வும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விமல்ராஜ் அண்ணா வணக்கம். என் பெயர் சுமதி, மூவலூர். என் மகனுக்கு ஆனி மாதம் ஞாயிற்றுக்கிழமை மாலை 3:30 சரி வீட்டில் பிறந்தார். எப்படிப்பட்ட வரன் அமையும்? எந்த திசையில் அமையும்? இந்த வருடம் திருமணம் செய்யலாமா? தொழில் எப்படி இருக்கும்? எந்த திசையில் வரன் அமையும் என்பதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்க. நாம் எல்லாம் புலம்பெயர்ந்து இப்போ இவங்க மூவலூர்ல இருந்து கேட்குறாங்க. நான் ஊர் பிறந்தது நானும் மயிலாடுதுறை தான். அங்கே இருந்தேன்னா இவங்களுக்கு அங்கே இவங்க சொந்தக்காரங்களாம் எங்கெங்கே இருக்காங்க, அல்லது இனத்துக்காரங்க ஜாதிக்காரங்க எந்த சைடில் இருக்காங்கிறத பார்த்து கையை காட்டி விட்டுருவாங்க. இப்போ எல்லாம் புலம்பெயர்ந்து எல்லாம் மேட்ரிமணி வந்துருச்சு. நாமெல்லாம் வேற எங்கெங்கே மாறி மாறி இருக்கோம். இலங்கையில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு எந்த திசையில் வரன் அமையும் என்று சொல்ல முடியுமான்னு ஒரு அந்த பதிவில் கேட்டிருந்தேன். ஏனென்றால் அவங்க வேர்ல்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிட்டாங்க. உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய நம் இலங்கை தமிழ் சகோதர சகோதரிகளுக்கு திசைகள் பொருந்தாது. அது மாதிரி திசையை பார்க்காதீங்க. அதே நேரத்தில் எப்படிப்பட்ட வரன் அமையும், எப்படிப்பட்ட வரன் அமையும், அது நல்ல கேள்வி. எப்படிப்பட்ட வரன் அமையும்னு சொல்லுங்க. எத்தனை பேர் கூட பிறந்தவங்க இருப்பாங்க? இந்த காலத்துல அதெல்லாம் நடக்காது. 5 பேர் இருக்கிற இடத்துல தான் கல்யாணம் நடக்குன்னு சொல்லியாச்சுன்னு அவ்வளவுதான் கல்யாணம். 5 பிள்ளைகளை பெற்றவர்கள் எங்க இருப்பாங்க? 9/7/95 12/3 15:30.
இந்த பையன் ஜாதகம் விருச்சிக ராசின்னு நினைக்கிறேன். ஏற்கனவே போலீஸ் ஆக முடியுமான்னு என்கிட்ட கேட்டதுங்க மாதிரி ஞாபகம். பார்த்தீங்களா, விருச்சிக ராசி. இதெல்லாம் வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் மைண்டில் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். லக்கணம் பாருங்கள், விருச்சிக லக்கணம், விருச்சிக ராசி. 10 குடையவன் சூரியன் 8ல் மறைஞ்சதுனால போலீஸ் வேலை அந்த பையனுக்கு கிடைக்காம டிஜிட்டல் பேனர் கடை வச்சிருக்கிறாரு. டிஜிட்டல் பேனர் கடை அவருக்கு வச்சிருக்கிறாரு. கேதுவுக்கும் டிஜிட்டல் பேனருக்கும் தொடர்பு இருக்கு. ஆக அதில் இவர் வந்து நல்ல சிகரம் தொடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இவருடைய ஜாதக அடிப்படையில் 7ஆம் பாவாதிபதி சுக்கிரன் 8இல் மறைஞ்சிருந்து தாமத திருமணம். 5ஆம் பாவாதிபதி 5 குடையவன் வக்ரம், காதல் இந்த ஜாதகருக்கு கை கூடவில்லை. கேது திசை நடப்பதால் ஜாதகருக்கு வந்து இப்ப சந்திரனுடைய புத்தி, சந்திரனும் நீசச்சந்திரன் லக்னத்திலே இருக்கு. அதுக்கு அடுத்தது லக்னாதிபதியினுடைய செவ்வாயினுடைய புத்தி 5வது மாசத்துக்கு மேலே வரும். எப்படிப்பட்ட வரன் அமையும்? நல்ல ஓரளவுக்கு படித்த பொண்ணா அமையும். திசை என்பது கன்ஃபார்ம் இல்லை. அதே நேரத்தில் சுக்கிரன் புதன் வீட்டு சுக்கிரன். அப்போது படித்து வேலைக்கு செல்லக்கூடிய பெண், அந்த 7க்கு 10 கூடையவன் 11ஆம் இடத்தில். அப்போது படிச்சுட்டு 7க்கு 10 சனி 11ஆம் இடத்துல குரு, ஒரு டீச்சராக இருக்கலாம் குரு வீட்டில். அதே மாதிரி அவங்க 7 கூடையவன் புதன் வீட்டில் பள்ளிக்கூடம், அதே மாதிரி கணித பாடங்களில் தேர்ச்சி, இது மாதிரி வரன் அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மே மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே அந்த 5 மாதம் வரைக்கும் செவ்வாய் புத்தி இருக்குது. அதில் வரன் வந்து அனுப்பி விடுங்க, பொருத்தம் பார்த்துறேன். அதை விட்டிங்கன்னா கேது திசையில் ராகு புத்தி இன்னும் ஒரு வருஷம் இருக்கும். இன்னையிலேருந்து 1.5 வருஷம் ஆகி போச்சுன்னா பையனுடைய வயசு கரெக்டாக 28 முடிஞ்சு 29 30 தாண்டிடும். அதனால் இந்த மே மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். 156 லக்ஷ்மி நரசிம்மன் அந்த madam, thank you sir, given good predictions and helped me, thank you very much, God bless you sir, given reply in good and soft way, very thankful sir. இன்னைக்கு அவங்க இந்த கேள்விகளில் திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வரவழைச்சு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அவங்களுக்கு தெளிவாக அவங்களுடைய மகள் ஏன் திருமண வாழ்க்கை சரியாக அமையவில்லை, மருமகன் ஏன் இந்த மருமகன் வந்து சரியானபடி அவங்க மகளோட சேர்ந்து வாழவில்லை, அவங்களுடைய பேரன் விருச்சிக ராசிக்காரன் கடக லக்கணம் அவன் எவ்வாறெல்லாம் படிப்பான் என்பதை மிக தெளிவாக அவங்களுக்கு சொன்னதுக்கப்புறம் மன நிறைவு. அதே மாதிரி இந்த வருஷம் 12வது மாதத்துக்கு மேலே அடுத்த திசையில் அவங்க மகனும் மகளும் மருமகனும் இணைந்து வாழ்வார்கள்னு சொல்லி வைக்கும் பொழுது இந்த 72 வயது அந்த பெரியம்மாவுக்கு மனசு ரொம்ப ரிலாக்ஸ். அதுதான் அவங்க உடனே போட்டிருக்காங்க. ரைட், எனவே நல்லதே நடக்கட்டும் அம்மா, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
மாலினி, 9ஆம் பாவக ரகசியங்கள். பாக்கியாதிபதி சனி நீச்ச வீட்டில் வக்கரமானால் சனியின் விருச்சிகம் 7th house. அதாவதுங்க நான் ஆய்வு செஞ்சது வந்து 9ஆம் பாவாதிபதி வக்கரம், அவ்வளவுதான். நீச வீடு உச்ச வீடுன்னு எடுத்துக்கல. 9ஆம் பாவாதிபதி வக்கரம் பெற்றுவிட்டால் அவர்களுக்கு டோட்டலா அதிர்ஷ்டத்தின் மூலமாகவோ தகப்பனாரின் மூலமாகவோ வெளிநாடு வெளியூர் பிரயாணத்தினாலேயோ அவங்களுக்கு லக்கு இல்லை அப்படிங்கிறத ஆய்வு பண்ணேன். இப்போ அந்த வக்கரம் பெற்ற வக்கர கிரக மர்மங்கள் அல்லது வக்கிர பாவக மர்மங்கள்னு நான் உதாரண ஜாதகம் போடுறதுக்கு தயாராகிட்டு இருக்கேன். அது வந்து ரொம்ப நேரம் அவங்க பேசுனா ரொம்ப நேரம் உங்களால் பார்க்க முடியாது. டப்பு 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 டப்புன்னு பாயிண்டை சொல்லி சொல்லி 10 நிமிடத்துக்குள்ளார ஒரு வீடியோ, டெய்லி ஒரு 2 வீடியோ வர மாதிரி பண்ணுறேன், அதில் பாருங்கள். அடுத்தது தமிழ் செல்வி 157 ஜோதிட கேள்வி பதில் பார்த்துட்டு, வணக்கம் ஐயா, பெயர் தமிழ்ச்செல்வி, மதுரை, மகர லக்கணம் சார். எனக்கு government job கிடைக்குமா? 8இல் சூரியன் மறைவு, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? லக்னாதிபதி நீச்சம், வலுவாக இல்லையா? ரைட், கேள்வி கரெக்டு. தமிழ் செல்வி 29/8/99, 29/8/99, 17:44. கேள்விகள் இது போன்றிருந்தா நாங்கள் பதில் சொல்லலாம். சும்மா டேட்டா பர்த்தை கொடுத்துட்டு எனக்கு சொல்லுங்க, இந்த பிறந்த ஊர் எது? இங்கே பார்த்தீங்களா 29.6 நிற்கும் பொழுதுதான் வருங்கால ஜோதிடர்கள் இது கஸ்ப் லக்கண சந்திப்பு பலன் எடுக்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். சரியான பிறந்த ஊரை போடணும். மதுரை கும்பத்துக்குள்ளார போயிடுச்சு, எக்ஸாக்டாக இருக்கு. இதை வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா இது மகர லக்கணம்னு அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது கும்பத்துக்குள்ளார போகுது. மீன ராசி, லக்னாதிபதி நீசம், சரிங்களா? அதே மாதிரி நீசம்லாம் பெருசாக பயப்பட வேண்டியதில்லை. பழி அஞ்சிய செயல்களை செய்யாதவர்கள் லக்னாதிபதி நீசம். தமிழ்ச்செல்வியனுடைய ஜாதகம் ரெக்டிஃபிகேஷன் பண்ணணும். ஏன்னா இது 40 வயதில் லக்கணம் மாறிய கதைன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது ஒரு 1200 பேர் என்னமோ பார்த்துருப்பாங்க. ஏன்னா யாருக்கு லக்கணம் மாறப்போகுது அவங்க தானே பார்க்க முடியும். நீங்கள் உங்களுடைய ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. அவசியம் இதை வந்து நம்ம பேசணும். நீங்கள் மகரமாக இருக்கீங்களா கும்பமா? இப்போது 18 கலை 18 கலை, 15 கலைக்கு ஒரு நிமிஷம், சரிங்களா? அந்த ஒரு நிமிடத்தில் லக்கணம் மாறுது. அந்த அப்படி வரும்போது நீங்கள் மகரமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா குழந்தை பிறந்த பிறகு, குழந்தை பிறந்து கத்தலைன்னா வாயெல்லாம் தட்டி தலைகளை தொங்க விட்டு 2 அடி போட்டு தான் ஒரு சில குழந்தைகள் அன்னைக்கு வந்தார் ஒருத்தர், அவர் அதான் சொன்னார், அது மாதிரி சார் நானுன்னாரு. மகர லக்கணமாகவே வைத்துக் கொள்வோம். பொதுவாக உங்களுக்கு 10ஆம் பாவாதிபதி வக்கரம், 10th house Lord வக்கரம் பெற்றிருந்தாலே நம்ம நினைக்கிற மாதிரி அரசு உத்தியோகம், சூரியன் 8இல் மறைவு. இது நம்ம நினைச்சது வேணும்னு கிடைச்சது வேறையா இருக்கும். இன்னொன்று என்ன செஞ்சிருக்கீங்க, சூரியன் மறைவு, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா சார்? லக்னாதிபதி நீசம், தப்பில்லை. உங்களுக்கு 7ஆம் பாவாதிபதி தான் தைரியம் முன்னில். கணவனுக்கு பிறகுதான், கணவன் அமைஞ்ச பிறகு அந்த 7ஆம் பாவாதிபதி உங்க ஜாதகத்துல தைரிய ஸ்தானத்துல இருப்பதால், சரிங்களா, நல்ல விதமான கணவன் அமைவார். எப்போ அமைவார்? 2024 முடிஞ்சு 24க்கு அப்புறம் 2025 கணவன் அமைவார். அவர் வந்த பிறகு உங்களுக்கு வாழ்க்கை நல்ல வளமும் நலமும் தரும் என்பதில் எவ்விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. இந்த கடக மகர லக்கணம் கரெக்டு தானாங்கிறத நீங்கள் ஒரு டைம் ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு வாங்க, சந்திப்போம். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில் 169 சுவாரஸ்யமாக கொண்டு போனோம். நாளை 170இல் மீண்டும் சந்திப்போம். ஒரு முறை கேள்வி பதில கேட்டீங்கன்னா விட்டுருங்க, திரும்ப திரும்ப அதை டைப் பண்ணி போடாதீங்க. டைம் இருக்கும்போது அது வந்துடும், சரிங்களா? இதெல்லாம் பிரம்ம ரகசியம்னு சொல்லுவாங்க. அடிக்கடி நம்ம அதை சோதிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. நேற்று என்ன சொன்னார், இன்னும் ஒரு வாரம் கழிச்சு கேட்டால் அப்போ என்ன சொல்லுவார், அது மாற்றி மாற்றி. ஏன்னா இந்த உலகம் என்பது நிலையற்றது. இந்த பிரபஞ்சத்தில் நாம் பூமி என்பது எந்த இடத்தில் இருக்கிறதோ அதே இடத்தில் எப்பவுமே திரும்பி வராது. சூரியனும் நகர்ந்து கொண்டிருக்கிறது, 9 கோள்களும் நகர்ந்து கொண்டிருக்கிறது, பூமியும் சுத்தி கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் 24 மணி நேரம் சுத்தி வந்த பிறகு மறுபடியும் அது அந்த இடத்துல இல்லை, இன்னும் கொஞ்சம் நகர்ந்துரும், இன்னும் கொஞ்சம் நகர்ந்துரும். மனித மனங்கள், மனிதனுடைய சிந்தனைகள் அவ்வப்பொழுது மாறிக்கொண்டே இருக்கும். என் போன்ற சில ஜோதிடர்கள் காட் கிரேஸ், சில அந்த பையனது பாருங்க, விமல் ராஜ், அந்த மூவலூர் விருச்சிக லக்கணம் ராசி மைண்டில் ஏறினது அப்படி இருந்ததுனால சொல்கிறோம். எவ்வளோ நிறைய விஷயங்கள் உள்ளார வர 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 மாறும்பொழுது அப்போ அவருக்கு அதனால தான் அன்னைக்கு ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, அந்த ஜோதிடர்கிட்ட வந்து அவர் தான் பொருத்தம் பார்த்தாரு, கல்யாணம் பண்ணோம், அப்புறம் டைவர்ஸ் ஆகிடுச்சு, திருப்பி அவர்கிட்ட போய் கேட்டது விதி என் கண்ணை மறைச்சிருச்சுன்னா. விதியெல்லாம் ஒன்றும் மறைக்கல. அவர் அந்த நேரத்தில் அவருக்கு இருந்த கிரக சூழ்நிலைகள், உங்களுக்கு ஆளும் கிரகங்கள், இதுதான் வந்து உள்வட்ட கோள்கள் வெளிவட்ட கோள்கள்னு ரெண்டு இருக்கு. அதுதான் பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அதெல்லாம் ஒரு ஜாமத்துக்கு ஜாமம் மாறுறது. சில விஷயங்களை நம்ம அந்த நிமிஷம் கேட்கணும், கேட்டுட்டு விட்டுடணும், அடுத்த சப்ஜெக்டுக்குள்ளார போயிடணும், போயிட்டே இருக்கணும். ஒரே கேள்வியே திரும்ப திரும்ப ரிப்பிட்டேஷன். அதனால தான் ஜாதகம் பார்க்கறதுக்கு நான் வருஷத்துக்கு ஒரு முறை வாங்க போதும். இந்த வருஷம் வாங்க, அது வீடியோவாக பண்ணி தரேன்னு ஒரு வருஷத்துக்கு உண்டான ப்ரிடிக்ஷனை வீடியோவை பண்ணி வாங்கிட்டு அதில் உங்கள் என்னென்ன கேள்வி கேட்குறீங்களோ எல்லாத்துக்கும் பதில் சொல்லிடுறேன். தெளிவாக பார்த்துக்குங்க. அதிகமாக அதே மாதிரி இன்னைக்கு ஒரு அம்மா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு உயிர் ஆபத்துன்னு யாரோ பயமுறுத்தி விட்டாங்க. உடனே அந்த பெண் ஜாதகத்தை நான் தான் பார்த்து 2 வருஷத்துக்கு முன்னாடி பல வருஷத்துக்கு இருப்பீங்கன்னு சொன்னேனாமா. இப்போ அவங்க குழந்தை பிறந்து 3 மாதம் தான் ஆகுது. குழந்தை ஜாதகத்தை அனுப்பி விட்டு பணத்தையும் அனுப்பி விட்டாங்க. எனக்கு ஏம்மா அந்த குழந்தைக்கு நான் இப்போ ஜாதகமே பார்க்கறது இல்லை, பணம் வேற அனுப்பி விட்டீங்களே. இல்லை சார், நான் ஒரு லைவ் ப்ரோக்ராமுக்குள்ளார போயிட்டேன், அதில் குழந்தை வந்து உயிருக்கு ஆபத்துன்ட்டாங்க சார். அதுக்கு விளக்கம் கொடுத்து தயவு செய்து ஒரு முன்னோர்கள்லாம் என்ன சொன்னாங்க, ஜாதகம் எழுதுறதே வந்து என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு பர்டிகுலர் வயசுக்கு அப்புறம் எழுதுங்கலாம் கிராமத்தில் சொல்லுவாங்க தெரியுமா. பாலாரிஷ்ட தோஷம் அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த இத்தனை காலகட்டங்களுக்கு மேலே ஜாதகத்தை எழுதுங்க, அது வரைக்கும் பார்க்காதீங்க, தேவையில்லாமல் பார்த்து குழப்பிக்காதீங்கன்னதுனால அந்த சகோதரி பார்த்துட்டு எனக்கும் நீங்கள் தான் நல்லா கைட் பண்ணுங்க, என் குழந்தைக்கு நீங்கள் தான் இப்போ பண்ணியிருக்கிறீங்கன்னு சொன்னாங்க. எனவே நாளை மீண்டும் சந்திப்போம் என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.